Hey hello guys, welcome to channel. நாங்கள் ரீசெண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அப்படியே ரவுண்ட்ஸ் போனோம், எப்போதும் போகிற மாதிரி போனோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Pollachi யிலேருந்து Panikkampatti போகிற வழியில் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிப்ஸ் பேக்கெட் வாங்கலாம்னு சொல்லிட்டு இறங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்டு சுரண்டி விளாடு வந்தீங்களா கேம், அது இருந்துச்சு. அது டூ கே கிட்ஸாக இருக்கட்டும் இல்லை நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கட்டும், இவங்க இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த Games நம்ம விளையாடி இருப்போம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த கிராமத்து சைடில் இருக்குது. சிட்டி சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நான் பார்க்க கிடையாது. இதே மாதிரி உங்கள் ஊர்கள் சைட்லேயே இருந்துச்சு அப்படின்னா கீழே மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இன்னமும் இந்த கேம்லாம் இருக்கா இல்லையாங்கிறதே எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி கிராமத்து சைடு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேம்ஸ்லாம் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சது. ஆஹ் என்னதான் இருந்தாலும் கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை இந்த மாதிரி கடைகள்லாம் அப்போல்லாம் ஒரு ஹைப் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு ஆஹ் இந்த காடு சுரண்டி விளாட்றப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏதாச்சும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஹைப்பெல்லாம் இருக்கும். இப்போ வந்து பெருசாக இல்லாட்டியும் பட் ஆனால் அது விளாட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இன்னமும் இந்த மாதிரி கேம்லாம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க. ஓகே கைஸ், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.